ஒரு குளம். அந்த குளத்துல எருமை மாடு. எருமை மாடு குளத்துல இருக்கும்போது திடீர்னு எருமை மாடுக்கு பால் சுரந்துருது. அந்த குளம் பூரா எருமை மாட்டு பாலாக வந்துடுது. அப்படி பாலாக வந்திருக்கும் போது அங்கேருந்து அன்னப்பறவையுடைய குஞ்சுகள் அந்த எருமை மாட்டின் பாலெல்லாம் குடிக்குது. பக்கத்தில் ஒரு தவளை கத்துது. அந்த தவளை கத்துவதை கேட்டு அன்னப்பறவையின் குஞ்சுகள்லாம் தாலாட்டில் தூங்கிடுது. வயிறு நிறைய எருமை மாட்டு பாலை அன்னப்பறவை குடிச்சதுனால அன்னப்பறவையெல்லாம் தூங்கிடுது. இப்படி ஒரு காட்சியை கம்பராமாயணத்தில் கம்பர் பதிவு செஞ்சிருக்கிறார். என்னடா சம்பந்தம் இல்லாமல் எருமை மாட்டின் பாலை அன்னப்பறவையுடைய குஞ்சுகள் சாப்பிடுதுன்னு எழுதியிருக்கிறாரு அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது, பின்னாடி ராமாயணத்தில் கைகேயி கேட்ட வரத்தினால ராமன் காட்டுக்கு போயிடுறான். பரதன் தான் நாடு ஆளணும். பரதன் நாடாளதுக்கு விருப்பம் இல்லை. அண்ணன்ட்ட போய், அண்ணன் நான் நாடாள மாட்டேன், நீ வர்ற வரைக்கும் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இல்லடா நீ நாடாளன்னு சொல்லும்போது பரதன் அதை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு, அப்போ ஒரு செருப்பை கொடுன்னு சொல்லிட்டு அந்த செருப்பை வாங்கி அரியணையில் வச்சு ஆட்சி செய்கிறான் பரதன். நந்தி கிராமத்தில் உட்காந்து ஆட்சி செய்தான் பரதன். அப்போது அந்த அயோத்தி நாட்டுடைய ஆட்சி தசரதனுக்கு பிறகு ராமனுக்கும் போய் சேராம, கைகேயி கேட்டதுனால பரதனுக்கும் போய் சேராம, கடைசியில் ஒரு செருப்புக்கு தாங்க கிடைச்சிச்சு. இந்த காட்சியை சொல்ல வந்த கம்பர் தற்குறிப்பேற்றமாக எரும மாட்டின் பால் வளர்த்த பால்காரனுக்கும் கிடைக்காம, அந்த தன்னுடைய எரும மாட்டின் கண்ணுக்குட்டிக்கும் அந்த பால் போய் சேராம, சம்பந்தமே இல்லாத அன்னப்பறவைக்கு போய் சேர்ந்துச்சான் அப்படின்னு இயற்கையாக நடக்கிற ஒரு நிகழ்ச்சியில தன்னுடைய கற்பனையை ஏற்றி குறிப்பதுதான் ஒரு கவிஞனுடைய திறமை. அதில் கம்பகாவியத்தை படிக்கிறோம். ஒரு கரும்பை எங்க கடிச்சாலும் இனிக்கும். கம்பன் பாடலின் எந்த பக்கம் படித்தாலும் சுவைக்கும். வணக்கம்.